رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى بالقرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லா புகழும் இந்த உலகை படைத்தாளுகின்ற அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே உரியது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு செய்த மிகப்பெரிய ஒரு அருளின் காரணமாக நாமெல்லாம் ஒரு புனிதமான ஒரு மாதத்தை நாங்கெல்லாம் முன்னோக்கியவர்களாக இந்த நேரத்திலே வீற்றிருக்கின்றோம். ரமலான் மாதம் எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஓரிரு நாட்களில் நாங்கள் அந்த சிறப்பான அந்த மாதத்தை நாங்கள் அடைய இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே அந்த மாதத்தை சிறப்பான முறையிலே அடைந்து கொள்வதற்காக வேண்டி நாம் எங்களுடைய வாழ்க்கையை எந்த அடிப்படையிலே நாங்கள் திட்டமிட்டு செயற்படுவது, எந்த அடிப்படையிலே இந்த ரமலானை நாங்கள் வரவேற்பது என்பது சம்பந்தமான சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் விரும்புகின்றேன். முதலாவதாக, இந்த ரமலான் மாதம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உம்மத்துக்கு செய்த மிகப்பெரிய ஒரு அருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இந்த ரமலான் மாதம் என்பது ஏனைய மாதங்களை போன்று போன்று அல்லாமல் இதுக்கு பலவிதமான சிறப்புகள் காணப்படுகின்றன. இதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு அடியான் இந்த மாதத்திலே தன்னிடம் அதிகம் அதிகம் நெருங்குவதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று இந்த மாதத்தை பற்றிய சிறப்புகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாத ரமலான் மாதம் என்பது அது குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், இதா தஹல ரமதான், ரமலான் மாதம் வந்துவிட்டார் என்று சொன்னால் ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா, சுவனத்துடைய வாயில்கள் எல்லாம் துறக்கப்பட்டு விடுகின்றன.
அதே போன்று வகுல்லிகத் அப்வாபு ஜஹன்னம், நரகத்துடைய வாயில்கள் மூடப்பட்டு விடுகின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டிவிட்டு, வசுல் சிலத்தி ஷயாத்தீன், இந்த மாதத்திலே ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இன்னும் இதனுடைய சிறப்பம்சங்களை பார்ப்போமாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், யார் ஈமானுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் இந்த ரமலான் மாதத்தில் யாரெல்லாம் நோன்பு நோக்கின்றார்களோ அவர்களுக்கு குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவனுடைய பாவங்கள் முன் சென்ற முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இன்னொரு இடத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபன், யார் ரமலான் மாதத்திலே ஈமானையும் அதே போன்று ஈமானுடனும் நன்மையை எதிர்பார்த்து யாரெல்லாம் இந்த ரமலான் மாதத்திலே நின்று வணங்குகின்றார்களோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர்களுடைய முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விடும் என்று இந்த ரமதான் மாதத்திலே செய்யக்கூடிய அமல்களுக்கு இப்படிப்பட்ட சிறப்புகளை கூறி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமதான் மாதம் என்பது ஏனைய மாதங்களை போன்று ஒரு சாதாரணமான ஒரு மாதம் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு விரு மிக விருப்பமான மாதங்களுள் ஒன்றாக இந்த ரமதான் மாதம் இருக்கின்றது. இந்த மாதத்திலே தான் அதிகமான மக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நரகத்திலே இருந்து விடுதலை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இப்படியான ஒரு மாதம் எங்களை முன்னோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே இந்த ரமதான் மாதத்தை நாங்கள் எவ்வாறு நாங்கள் வரவேற்க வேண்டும், எந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த ரமதான் மாதத்தை நாங்கள் கழிப்பதற்கு எங்களுடைய திட்டங்களை வகுத்துக் கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமான சில விடயங்களை நாங்கள் பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமதான் மாதம் வருகின்ற பொழுது, அந்த ரமதான் மாதம் தன் அதாவது வருவதற்கு முன்னாலேயே பலவிதமான முன்னாயத்தங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து இந்த ரமலானை அவர்கள் கழி சிறந்த முறையிலே கழிப்பதற்கு அவர்கள் சில விடயங்களை செய்து செய்திருப்பதை நாங்கள் ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதம் வருவதற்கு முன்னால், அதாவது ஷஅபான் மாதம் உள்ள மாதம் தான் ஷஅபான் மாதம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்திலே நோன்பு நோற்பதை போன்று வேறு எந்த ஒரு மாதத்திலேயும் நோன்பு நோற்பதை நான் காணவில்லை என்கின்ற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியாக இருந்தால் ரமலான் மாதத்திலே தான் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஷஅபான் மாதத்திலே இருந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடித்து இந்த ரமதானுக்காக வேண்டி தயார் செய்யக்கூடிய ஒரு அதாவது தயார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கின்ற செய்தியை இந்த ஹதீஸினூடாக நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஏன் என்று சொன்னால், அதாவது ரமதான் மாதத்திலே நோன்பு பிடிக்கும் பொழுது அவர்கள் இருந்த அதாவது இருந்த நிலையிலே இருந்து சிறப்பான முறையிலே தங்களுடைய நோன்பை அமைத்துக் கொள்வதற்காக வேண்டி அதற்கான பயிற்சியை ஷஅபான் மாதத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்திருப்பதை இந்த ஹதீஸினூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ரமலான் மாதம் என்பது மிகச் சிறப்பான மாதம். அந்த மாதத்திலே மிகச் சிறப்பான முறையிலே அமல்களை செய்வதற்கு, அந்த மாதத்திலே மிகச் சிறப்பான முறையிலே அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்கு அதற்கு முன்னாலே இருந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்தமாகி இருப்பதை இந்த ஹதீஸினூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் ரமதான் மாதத்தை அடைவதற்கு முன்னால் நாங்கள் இந்த ரமதான் மாதத்தை அடைவதற்கு அதாவது முடியுமான அளவு நாங்கள் அதற்கான அதற்குண்டான ஏற்பாடுகளை நாங்கள் செய்வதற்கு கடமைப்பட்டவர்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு முஸ்லிமை பொறுத்தவரையிலும் இந்த இந்த ரமதான் மாதத்தை அவர்கள் எவ்வாறு அமைப்பதற்கு அவர்கள் திட்டமிட வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் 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 இந்த ரமதானுடைய மாதத்திலே அவர்கள் செய்ய வேண்டிய அந்த வணக்க வழிபாடுகளை அவர்கள் அதற்கு முன்னால் உள்ள மாதங்களிலேயே அவர்கள் திட்டமிட்டு ஒழுங்கான முறையிலே அவர்கள் அதற்குண்டான வழிவகைகளை செய்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்படி செய்கின்ற பொழுதுதான் ரமலானை சிறப்பான முறையிலே எங்களுக்கு அடைந்து கொள்வதற்கு அது மிகப்பெரிய ஒரு வழியாக இருக்கும் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே எங்களை நோக்கி மிகச் சிறப்பான ஒரு மாதம் வருகின்றது. அந்த மாதத்திலே நாங்கள் எப்படி வணக்க வழிபாடுகளை செய்து கொள்வது, எந்த அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய அந்த வணக்க வழிபாட்டுடைய அந்த நேரத்தை அமைத்துக் கொள்வது, எந்த முறையிலே வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்வது என்பது நாங்கள் ரமலானுக்குள் நாங்கள் நுழைந்ததன் பின்னால் நாங்கள் திட்டம் போடுவதல்லாமல் அதற்கு முன்னாலே இருந்து நாங்கள் அதற்கான ஆயத்தங்களை நாங்கள் செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமலான் மாதத்தை எடுத்துக்கொண்டால் அந்த ரமலான் மாதத்திலே செய்யப்படக்கூடிய மிக முக்கியமான வணக்க வழிபாடுகள் காணப்படுகின்றன.
அதிலும் மிக முக்கியமாக இது ரமதான் மாதம் குர்ஆன் இறங்கிய மாதமாக இருப்பதனால் இந்த காலத்திலே குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுவது இது மிகவும் சிறப்பான அமலாக இந்த காலங்களிலே செய்யப்படக்கூடிய மிகச் சிறப்பான அமலாக இந்த குர்ஆன் ஓதுவது காணப்படுகின்றது. இந்த குர்ஆன் ஓதுவதை நாங்கள் எந்த அடிப்படையிலே செய்து கொள்ளலாம், எந்த அடிப்படையிலே இதற்குண்டான நேரங்களை நாங்கள் வகுத்துக் கொள்ளலாம் என்பதை நாங்கள் ரமலானுக்கு போவதற்கு முன்னால், அந்த காலத்திலும் நாங்கள் நுழைவதற்கு முன்னாலேயே நாங்கள் திட்டம் போட்டு ஒழுங்கான முறையிலே நாங்கள் செயற்படுவோமாக இருந்தால் அதிகமான ஜுசுக்களை எங்களுக்கு இந்த ரமலான் காலத்திலே எங்களுக்கு ஓதி முடிப்பதற்கு அது வசதியாக இருக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆக குறைந்த பட்சம் உதாரணமாக ஒரு நாளைக்கு ஐந்து வேளம் நாங்கள், அதாவது ஐந்து வேளை தொழுகைகளை நாங்கள் அன்றாடம் நிறைவேற்றுகின்றோம். இந்த காலத்திலே அதாவது ஐந்து நேரம் தொழுகைகளை நாங்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலும் பின்னாலும் இரண்டு இரண்டு சஃபாக்களை, இரண்டு இரண்டு பக்கங்களை நாங்கள் அல் குர்ஆன் ஓதக்கூடிய அந்த வளமைக்கு நாங்கள் மாற்றிக்கொண்டோம் என்று சொன்னால், ஐந்து நேரம் நாங்கள் தொழுகின்ற பொழுது அதாவது லுகர் தொழுகைக்கு முன்னால் இரண்டு பக்கம், பின்னால் இரண்டு பக்கம், மொத்தமாக நான்கு பக்கம். அதே போன்று அசருக்கு முன்னால் ரெண்டு பக்கம், பின்னால் ரெண்டு பக்கம், மொத்தமாக நான்கு பக்கம். இவ்வாறு ஐந்து நேர தொழுகைகளுக்கு முன்னாலும் பின்னாலும் இரண்டு இரண்டு பக்கங்களை நாங்கள் ஓதுவோமாக இருந்தால் ஒரு நாளைக்கு இலகுவான முறையிலே இருபது பக்கங்களை எங்களுக்கு ஓதி முடிக்க முடியும். இருபது பக்கங்கள் என்பது ஒரு ஜுஸ், சுமாராக ஒரு ஜுஸ். எனவே இந்த அடிப்படையில குர்ஆன் ஓதுவதற்கு நாங்கள் அதாவது நேரங்களை நாங்கள் இலகுவா நாங்கள் திட்டமிட்டுக் கொள்வோமாக இருந்தால் ஆக குறைந்த பட்சம் எங்களுக்கு விளங்காமலேயே எங்களுக்கு விளங்காமலேயே எங்களுக்கு ஒரு ஜூஸை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஓதி முடிப்பதற்கு வசதியாக இருக்கும் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் இந்த ரமலான் வருவதற்கு முன்னால் இது இந்த ரமலான் காலத்திலே செய்யக்கூடிய இபாதத்துக்களை நாங்கள் திட்டமிட்டு நாங்கள் வைத்துக் கொள்வது இந்த காலங்களிலே அதிகமான வணக்கங்களை, அதாவது அதிகமான வணக்கங்களை சிறந்த முறையிலே செய்வதற்கு எங்களுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதே போன்று ரமதானிலே செய்யப்படக்கூடிய இதே போன்று இன்னொரு வணக்கம் தான் சதகா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி கூறும் பொழுது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் காலத்திலேயே அவர்கள் வீசுகின்ற காற்றை விட அதிகம் சதக்கா கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கின்ற செய்தியை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, இந்த காலத்தை பொறுத்தவரை அதாவது மிக நோயால், அதாவது இந்த கொரோனா என்கின்ற இந்த நோயால் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டு தின்னுவதற்கு வழி இல்லாமல், உண்ணுவதற்கு உணவில்லாமல், குடிப்பதற்கு பானங்கள் ஒன்றும் இல்லாமல் அவர்கள் திண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலே நாங்கள் எங்களுக்கு இந்த ரமலான் வருகின்றது. இந்த நேரத்திலே நாங்கள் எங்களோடு மாத்திரம் நாங்கள் எங்களுடைய சொத்துக்களை நாங்கள் முடக்கி வைத்திருக்க கூடாது. முடியுமான அளவு பிறருக்கு நாங்கள் உதவி செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஆக குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சின்ன பொருளையாவது பிறருக்கு கொடுத்து உதவுவதன் மூலமாக இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாங்கள் பெறுவதன் மூலம் இந்த ரமலானை சிறப்பான முறையிலே கழிப்பதற்கு எங்களுக்கு இந்த திட்டங்களை வகித்துக் கொள்ளலாம் என்பதை நாம் எல்லாம் புரிய வேண்டும். அதே போன்ற அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமலான் வருகின்றது. இந்த ரமலான் வருகின்ற பொழுது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது ஒரு கடமை இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், பொதுவாக ஒரு இபாதத்தை செய்வதற்கு முன்னால், பொதுவாக அது எந்த இபாதத்தாக இருந்தாலும் சரி, தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஹஜ்ஜாக இருக்கலாம், எந்த ஒரு வணக்க வழிபாடாக இருந்தாலும் அந்த வணக்க வழிபாட்டை ஒரு அடியான் செய்வதற்கு முன்னால் அதனுடைய சட்ட திட்டங்களை அதாவது அவன் கற்றிருப்பது அவன் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. தொழுகையை எடுத்துக்கொண்டான், அவன் தொழுகின்ற பொழுது அதாவது அவன் நிலையிலே என்ன ஓத வேண்டும், அதனுடைய சரத்துகள் என்ன, அதனுடைய வாஜிபாத்துகள் என்ன, அதே போன்று அதனுடைய ருக்குன்கள் என்ன, இதனோடு சம்பந்த அந்த இபாதத்தோடு சம்பந்தப்பட்ட அந்த வணக்க வழிபாட்டோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் அனைத்தையும் அவன் அறிந்திருப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே எங்களை நோக்கி இந்த ரமலான் மாதம் வருகின்றது. இந்த ரமலான் மாதத்திலே நாங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான வணக்கம் அதாவது நோன்பு, நோன்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நோன்பை பற்றிய அறிவை நாங்கள் ஒவ்வொரு அதனுடைய சட்டத்திட்டங்களை நாங்கள் தெரிந்தவர்களிடத்தில் நாங்கள் கேட்டு கட்டாயம் படித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், ஃபஸ்அலு அஹ்ல ஸிக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் தெரிந்தவர்களிடத்திலே நீங்கள் கேட்டு நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் நோன்பு நோக்கின்றோம், ஆனால் அதனுடைய சட்ட திட்டங்கள் எங்களுக்கு தெரியாது. இந்த நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் எங்களுக்கு என்னவென்று தெரியாது, அதனுடைய சர்த்துகள் என்னவென்று தெரியாது. அதே போன்று அதே போன்று இன்னொரு இதனோடு சம்பந்தப்பட்ட சட்ட திட்டங்களை நாங்கள் தெரியாமல் நாங்கள் நோன்பை நோக்கின்ற பொழுது நாங்கள் நோன்பை நோக்கின்ற பொழுது சில கட்டங்களில் நாங்கள் பசித்தும் தாகித்திருப்பது மட்டும்தான் இதன் மூலமாக நாங்கள் பெறக்கூடிய நன்மையாக இருந்து கொண்டிருக்கும். இதை அல்லாமல் அல்லாஹ்விடத்திலே எங்களுடைய நோன்புக்கு எந்த விதமான மதிப்பும் கிடைக்க கூட கிடைக்காத ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்படும் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு இபாதத்தை செய்வதற்கு முன்னால் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை என்னவென்று சொன்னால், அந்த இபாதத்தோடு சம்பந்தப்படக்கூடிய அந்த மசாலாக்களை, இபாதத்தோடு சம்பந்தப்படக்கூடிய அந்த விடயங்களை, அதனுடைய சட்ட திட்டங்களை ஒவ்வொரு அடியானும் படிப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கடமையான ஒரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே ரமலான் எங்களை நோக்கி வர இருக்கின்றது. இந்த நேரத்திலே ரமலான் வந்ததன் பின்னால் நாங்கள் அதை படிப்பதல்ல, அதற்கு முன்னாலே இருந்து நாங்கள் இந்த சட்ட திட்டங்களை தெரிந்தவர்களிடத்திலே நாங்கள் கேட்டு படித்துக் கொள்ளும் பொழுது இந்த ரமலானை சிறப்பான முறையிலே கழிப்பதற்கு, அல்லாஹுவுக்கு பொருத்தமான முறையிலே கழிப்பதற்கு இது எங்களுக்கு மிகவும் உதவி செய்யக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த அம்சமாக ரமலான் வருவதற்கு முன்னால் இந்த ரமலானுக்காக வேண்டி நாங்கள் எவ்வாறு தயாராக வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே நாங்கள் அதிகம் அதிகம் நாங்கள் துஆ கேட்க வேண்டும். அதிகம் அதிகம் இந்த ரமலானை சிறந்த முறையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு ஆக்கி தருவ வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாங்கள் துஆ கேட்பதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ரமலான் மாதத்தை அடைகின்றோம். அடைகின்ற பொழுது இந்த ரமலானை சென்ற ரமலானை விட சிறந்த முறையிலே கழிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அதற்காக வேண்டி ஆசைப்படுகின்றோம். அதற்கான வேண்டி சில முயற்சிகளை நாங்கள் செய்கின்றோம். ஆனாலும் சில கட்டங்களில் இப்படிப்பட்ட ஆசைகளை வைத்து அதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்தாலும் சில கட்டங்களிலே முன்னைய ரமலானை விட இந்த ரமலானை சிறந்த முறையிலே கழிப்பதற்கு எங்களால் முடியாமல் போய்விடுகின்ற காட்சியை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே யதார்த்தமாக சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். அப்படியாக இருந்தால் இந்த அதாவது அமல்கள் செய்வது என்பது நாங்கள் நினைத்த மாத்திரத்திலே எங்களுக்கு முடியுமான அமல்களை எங்களால் செய்துவிட முடியாது. அதற்கு கட்டாயம் அல்லாஹ்வுடைய உதவி வேண்டும், அதற்கு கட்டாயம் அல்லாஹ்வுடைய நாட்டம் வேண்டும் என்பதை நாங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடத்திலே வருகின்ற ரமலானை சிறப்பான முறையிலே நாங்கள் கழிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று நாங்கள் இந்த ரமலான் வருவதற்கு முன்னாலேயே இருந்து நாங்கள் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சி துஆ கேட்பதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலே ஒவ்வொரு நாள் காலையிலேயும் ஓதக்கூடிய மிக முக்கியமான திக்ர்களில் ஒன்றுதான் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததி. இந்த துஆவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை பொழுதிலே சுபஹ் தொழுகைக்கு பின்னால் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக, வ ஷுக்ரிக. யா அல்லாஹ், உனக்கு உன்னை ஞாபகிப்பதற்கு, உன்னை திக்ர் செய்வதற்கும், அதே போன்று உனக்கு நன்றி செலுத்துவதற்கும், வஹுஸ்னி இபாதத்தி, அழகிய முறையிலே எங்களுடைய இபாதத்துக்களை செய்வதற்கும் எங்களுக்கு நீ அருள் புரிவாயாக யா அல்லாஹ், எங்களுக்கு உதவி புரிவாயாக யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் எல்லாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே ஒரு இபாதத்தை நாங்கள் செய்வ அதாவது செய்ய போகி செய்ய போகின்ற பொழுது அல்லாஹ்விடத்திலே அந்த இபாதத்தை சிறப்பான முறையிலே நாங்கள் செய்வதற்கு அல்லாஹ்விடத்திலே உதவி வேண்டுகின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கான சந்தர்ப்பத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தர தருவான் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த ரமலானை நாங்கள் முன்னோக்கி இருக்கின்றோம். இந்த கட்டத்திலே நாங்கள் இந்த வருகின்ற ரமலானை சிறப்பான முறையிலே கழிப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே நாங்கள் உதவி தேட வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு பல விதமான நிஅமத்துக்களை தந்திருக்கின்றான். இந்த நிஅமத்துக்களுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் நன்றி செலுத்தவும் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு உடைய நிஅமத்துகளுக்கு நாம் எல்லாம் எப்போது அதிகம் அதிகம் நன்றி செலுத்துகின்றோமோ அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இருக்கின்ற நிஅமத்தை விட இன்னும் அதிகமான நிஅமத்துக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு அள்ளி வழங்குகின்ற வழங்குவான் என்கின்ற அந்த செய்தியையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் எல்லாம் இன்றைய காலத்திலே இந்த ரமலானை ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்திலே நாங்கள் அணுக இருக்கின்றோம். அதாவது முன்னைய ரமலான்கள் மாறி இல்லாமல், அதாவது இந்த நோய் கொரோனா என்கின்ற இந்த நோய் இந்த உலகளாவிய ரீதியில் பரவலாக பரவி இருக்கிற காரணமாக நாங்கள் அதாவது இந்த இந்த ரமலானை முன்னைய ரமலான்கள் மாறி அல்லாமல், அதாவது எங்களுடைய வீடுகளிலே தான் நாங்கள் தொழ வேண்டும். இமாம் ஜமாத்துக்களையும் பள்ளிகளிலே சென்று தொழ முடியாத ஒரு நிலை, தராவிஹ் தொழுகைகளை பள்ளிகளிலே சென்று தொழ முடியாத ஒரு நிலை, ஜும்மா கடமைகளை பள்ளிகளிலே சென்று நிறைவேற்ற ஒரு முடியாத ஒரு நிலை. இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த ரமலானை நாங்கள் அணுக இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாங்கள் அதிகம் அதிகம் ஆஃபியத்துக்காக வேண்டி, சுகத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நாங்கள் துஆ கேட்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த இந்த நிலையிலே இருந்து எங்களுடைய சமுதாயத்தை மீட்க எங்களுடைய சமுதாயம் மீள வேண்டும். இந்த நோயிலே இருந்து எங்களுடைய சமுதாயம் தூரமாக வேண்டும். இந்த நோய் எங்களை விட்டு சென்று விட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே ஆஃபியத்துக்காக வேண்டி, சுகாதாரத்துக்காக வேண்டி, சுகத்துக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே நாங்கள் அதிகம் துஆ கேட்பதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்கின்ற செய்தியையும் இந்த இடத்திலே ஞாபகம் ஊட்டிக் கொள்கின்றேன். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வரக்கூடிய ரமலான் இந்த ரமலான் எங்களிடத்திலே எதை எதிர்பார்க்கின்றது, இந்த ரமலான் எங்களிடத்திலே எதை எதிர்பார்க்கின்றதோ அந்த எதிர்பார்க்கக்கூடிய அந்த விடயத்தை நாங்கள் எங்களுடைய எங்க எங்களுக்கு மத்தியிலே ஏற்று ஏற்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். இந்த ரமலான் எங்களிடத்திலே இருந்து எங்களிடமிருந்து எதை எதிர்பார்க்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றார், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்தின் மீது எப்படி இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களுக்கும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டது இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறிவிட்டு அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகின்றான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக மாறுவதற்காக வேண்டி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த இறையச்சத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே கூறி காட்டுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, நோன்பு எங்களிடத்திலே எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம் இறை எச்சமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய உள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட மாற்றங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த நோன்பின் ஊடாக எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த ரமலான் வருவதற்கு முன்னாலே இருந்து எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடிய அதிகம் அதிகம் அதற்கு ஆர்வம் கொண்ட உள்ளங்களாக எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போன்று பாவமான காரியங்களிலே இருந்து நாங்கள் எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் தூரப்படுத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அந்த தௌபாவின் பக்கமும் இஸ்திக்பாரின் பக்கமும் எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் அதா எங்களுடைய உள்ளங்களை அதன் பக்கம் நாங்கள் நெருக்கமாக்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற இந்த அம்சங்களையும் இந்த இடத்திலே நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரமலானிலே பல்லாயிரக்கணக்கான லட்சோ லட்ச மக்களை இந்த காலங்களில் ரமலானுடைய இந்த காலத்திலே நரகத்திலே இருந்து அவன் விடுதலை செய்யக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நேரத்திலே இந்த ரமலான் என்பது எங்களுடைய வாழ்நாளிலே எங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று நாங்கள் உயிரோடு இருக்கின்றோம். வருகின்ற இந்த ரமலான் எங்களுக்கு கிடைக்குமா இல்லையா என்று எங்களுக்கு சொல்லு எங்களுக்கு சொல்ல முடியாது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நோயின் காரணமாக பல லட்சக்கணக்கான மக்கள் இன்று இந்த உலகத்திலே அவர்கள் மரணித்திருக்கின்றார்கள். இந்த நோய் இப்படி தொடருமாக இருந்தால் இவர்கள் இந்த நோயை பொறுத்தவரை அவர்கள் வாலிபர்கள் என்று, சிறு குழந்தைகள் என்று, ஆண்கள் என்று, பெண்கள் என்று, வயோதிபர்கள் என்று எந்த வித்தியாசமும் இல்லாமல் அனைவரையும் தொற்றக்கூடிய மிக கொடூரமான ஒரு நோயாக இந்த நோய் காணப்படுகின்றது. சில வேளை இந்த அதாவது இந்த ரமலான் எங்களுடைய கடைசி ரமலானாக இருக்கலாம். இந்த ரமலான் எங்களுடைய வாழ்நாளிலே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இறுதி ரமலானாக இருக்கலாம். எனவே இந்த ரமலானை நாங்கள் ஒழுங்கான முறையிலே நாங்கள் பயன்படுத்துவதற்கு நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ரமலானின் ஊடாக நாங்கள் மா எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றிக்கொள்வதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும் என்கின்ற செய்தியை நான் இந்த இடத்திலே ஞாபகம் ஊட்டிக் கொள்கின்றேன். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமலான் வருகின்றது. வருகின்ற பொழுது நாங்கள் இந்த கட்டத்திலே எப்படியான நிலையிலே இந்த ரமலானை நாங்கள் அணுக வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் இப்போதே இருந்து எங்களுடைய நல்ல அமல்களை, சாலிஹான அமல்களை இப்போதிலே இருந்து நாங்கள் நாங்கள் செய்வதற்கு நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இது கால வரைக்கும் என்னென்ன பாவங்களை செய்தோமோ அந்த பாவங்களிலே இருந்து நாங்கள் தூரமாகிக் கொள்ள வேண்டும். நாங்கள் பாவங்களை நாங்கள் எந்த அளவு பாவங்களிலே இருந்து நாங்கள் தூரமாகிக் கொள்கின்றோமோ அந்த அளவு உள்ளத்திலே நல்ல அமல்கள் செய்வதற்கு இலகுவான ஒரு உள்ளம், அதாவது உள்ளத்திற்கு நல்ல அமல்கள் செய்வது ஒரு விரும்பத்தக்க ஒரு விடயமாக ஆகிவிடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று இந்த ரமதான் என்பது தௌபாவுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு திறந்த ஒரு வாசலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்திலே நாங்கள் இந்த உலகத்திலே பலருக்கு அநியாயம் செய்திருப்போம், பலருக்கு அநியாயம் செய்திருப்போம், பிறருடைய சொத்துக்களை நாங்கள் பறித்திருப்போம், அதே மாதிரி பிறருடைய உடைமைகளை நாங்கள் சூறையாடி இருப்போம். நாங்கள் உண்மையிலே இந்த ரமலானிலே மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்த்தவர்களாக நாங்கள் இருக்கின்றோமாக இருந்தால், தௌபாவை நாங்கள் விரும்பக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், இப்போது இருந்தே அவ்வாறு கலஹராமான முறையிலே எங்களுக்கு வந்து வந்திருக்கின்ற அந்த சொத்துக்களை நாங்கள் நாம் பிறரிடம் நாங்கள் திருப்பி கொடுக்க வேண்டும். அதே போன்று நாங்கள் யார் யாருடைய மனசுகளை எல்லாம் நோபடித்திருக்கின்றோமோ, பிறரை பற்றி நாங்கள் புறம் பேசியிருப்போம், அதே போன்று பிறருக்கு பலவிதமான முறையிலே அநியாயங்களை செய்திருப்போம். இப்படி யார் யாருக்கெல்லாம் நாங்கள் அநியாயம் செய்திருக்கின்றோமோ அவர்களிடத்திலே போய் நாங்கள் மன்னிப்பு கேட்டு இந்த ரமலானை சிறந்த முறையிலே கழிப்பதற்கும், இந்த ரமலானுடைய இந்த ரமலானிலே சிறந்த முறையிலே தௌபா பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கும் இப்போதிலிருந்தே நாங்கள் தயாராக வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, ஏனென்று சொன்னால் அடியாரோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த அடியான் மன்னிக்கும் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மன்னிப்பு அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மன்னிப்பு வழங்குவது கிடையாது. ஒரு அடியானுக்கு ஏதாவது அநீதி இழைத்து விட்டால் அந்த அடியான் கட்டாயம் மன்னிக்க வேண்டும். அவ்வாறு மன்னித்தால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய அந்த பாவத்தை மன்னிப்பான் என்கின்ற அந்த விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் மிக முக்கியமான ஒரு மாதத்தை அடைந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த மாதத்திலே நாங்கள் எல்லா பாவங்களிலே இருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடத்திலே தௌபாவை நாங்கள் எதிர்பார்த்தவர்களாக இருந்தால் என்று சொன்னால், அதாவது இந்த விடயங்களை நாங்கள் இப்போதிருந்தே நாங்கள் இந்த விடயங்களை செய்து அல்லாஹ்விடத்திலே உண்மையான முறையிலே மீளுவதற்கான ஒரு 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 வழியை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமலான் என்பது எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மாறுவதற்கான மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறும் பொழுது இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம், நீங்கள் மாறும் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு கூட்டத்தை அவர்களாக மாறுகின்ற வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மாற்ற மாட்டான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான். அப்படியாக இருந்தால் அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே மாற வேண்டுமாக இருந்தால் இது மிக முக்கியமான ஒரு சந்தர்ப்பம். நாங்களாகத்தான் அந்த மாற்றத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர அது தானாக ஒரு போதும் எங்களுடைய வாழ்வை எங்களுடைய வாழ்க்கை ஒரு கட்டத்திலே இருந்து இன்னொரு கட்டத்திற்கு மாறாது என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரிகளே, இது எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக இந்த ரமலானை நாங்கள் கணிக்க வேண்டும். அதே போன்று இந்த ரமலான் எங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தி இறைவனின் பக்கம் நாங்கள் நெருங்குகின்ற நல்லடியார்களாக அல்லாஹ் இந்த ரமலான் எங்களை எங்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் நாங்கள் துஆ செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இறுதியாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரமலானிலே ஒவ்வொரு அடியானுக்கு செய்த ஒரு அருளின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரமலானிலே ஒவ்வொரு அடியானும் செய்யக்கூடிய அது எந்த ஒரு நல்ல அமலாக இருந்தாலும் சரி, அது சின்ன அமலாக இருக்கலாம், பெரிய அமலாக இருக்கலாம், எப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு காரியமாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதற்கு பல விதமான மடங்கு நன்மைகளை அல்லாஹ் ஒவ்வொரு அடியானுக்கும் தரக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே ஏனைய காலங்கள் மாறி இல்லாமல் இந்த காலத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பக்கம் அதிகம் அதிகம் நெருங்குவதற்கும் அதிகம் அதிகம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவின் பக்கம் நெருங்கி சென்று பாவ மன்னிப்புகளை பெறுவதற்கும் நல்ல அமல்களை செய்து அதற்கு பல மடங்கான நன்மைகளை பெறுவதற்கும் மிகச்சிறந்த ஒரு காலமாக மிகச்சிறந்த ஒரு காலமாக இந்த காலம் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த காலத்தை வீணாக்கி விடாமல் இதை ஒழுங்கான முறையிலே பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.